நாலு சாய அஞ்சாறு வடை ஆ டேபிள்ல கொடுக்கடி.
நாலு பேடா நூனா லியாயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியூ ஆயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியூ ஆயா வே தூ அஜ்.
ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸு வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு வீல் TATA PRIMA. இந்த TATA PRIMA இரண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல். ரெண்டு வண்டி அவைலபிளாக இருக்குது. ரெண்டு வண்டி ஒரே கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டியோட F C insurance tax permit P U C C எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி இன்சூரன்ஸு டேக்ஸ் மூணுமே ஒரு அஞ்சு மாதம் கரண்டில் இருக்குது. டேக்ஸ் வர ஜூன் வர கரண்டில் இருக்குது. அப்புறம் எஃப்சி இன்சூரன்ஸ் அஞ்சு மாதம் கரண்டில் இருக்குது. வண்டியை சென்னையில் பார்க்கலாம். வண்டி சிங்கிள் ஓனர்கிட்ட தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் சிங்கிள் ஓனர்கிட்ட தான் இருக்குது. பன்னிரெண்டு டயருமே ஒரிஜினலு. அதில் ஒரு பத்து டயரு ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருக்கும். அப்புறம் ரெண்டு டயரு ஒரு இருபது பைசா கண்டிஷன் இருக்கும். பன்னிரெண்டு டயர் ஒரிஜினலு, அதில் ஒரு பத்து டயர் எண்பது பைசா கண்டிஷன் இருக்கும். ரெண்டு டயர் ஒரு இருபது பைசா கண்டிஷன் இருக்கும். ஒரு செட்டு மட்டும் கண்டிஷன் கொஞ்சம் குறவாக இருக்குது. மொத்தம் ரெண்டு வண்டி அவைலபிளாக இருக்குது. ரெண்டு வண்டி ஒரே கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டியை சென்னையில் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் வண்டி. இந்த TATA PRIMA டிப்பரை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.